நான் சொல்லும் தகவலை கேட்டு, நான் சொல்லும் விஷயத்தை கேட்டு பாஜகக்காரர்களும் பாஜகவுடைய ஆதரவாளர்களும் என் மேலே கோவப்படவோ வருத்தப்படவோ வேணாம். ஏன்னா நான் சொல்கிற தகவல் வந்து உண்மைக்கு மாறான தகவல் நீங்கள் நினச்சிங்கன்னா, பாஜக மீது நான் வந்து வதந்தியை பரப்புகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா என் மேலே சட்ட ரீதியாக நடவடிக்கை நீங்கள் மேற்கொள்ளுங்க. நான் வந்து ரா பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் அவங்க பாஜகவுடைய கருப்பு பணம் மூவாயிரம் கோடி கருப்பு பணத்தில் வந்து அவங்க பல இடங்களில் சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சுருக்காங்கன்னு அந்த ஆவணங்கள், அதாவது காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் போட்டு அந்த ஆவணங்களோட வருமான வரித்துறை புலனாய்வு பிரிவு இயக்குநர் அலுவலகத்தில் நான்கு முறை புகாரோட அந்த ஆவணங்களையும் எடுத்துகிட்டு போய் நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம். நேற்று நான்காவது முறையாக எடுத்துகிட்டு போய் நாங்கள் ஒப்படைச்சோம். ஒப்படைச்சிட்டு வந்துட்டு இன்றைக்கி காலையில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் எனக்கு வந்த நம்பிக்கையான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாலினி மீது வந்து மூவாயிரம் கோடி மதிப்பிலான சொத்து தான் இருக்குன்னு நான் சொன்னேன். ஆனால் அது தவறு. ஐயாயிரம் கோடி மதிப்பிலான கருப்பு பணத்தில் வாங்கின சொத்து மாலினி பெயரில் அவங்க உறவினர்கள் பேரில் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் மாலினி பெயர்லையும் அவங்க உறவினர்கள் பேரில் ஆயிரம் கோடி, ஒரே கிராமத்தில் ஆயிரம் கோடி மதிப்பிலான சொத்தை வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு சாதாரண எல்ஐ எல்ஐசி ஏஜென்ட்டு அந்த மாலினி, அந்த லேடி, அந்த லேடி மேலே கடந்த ஒரு நாலு குறுகிய காலத்தில் இந்த நாலு வருஷத்தில் மட்டும் ஐயாயிரம் கோடி மதிப்பிலான கருப்பு பணத்தில் வாங்கின சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சுருக்காங்க. அண்ணாமலை அவர்களை வந்து தமிழ்நாட்டில் நம்ம ஆகாயத்துலேருந்து குதிச்ச ஆபத்தாண்டவன் மாதிரியும் இறை தூதர் மாதிரி நீங்கள் பாஜகக்காரங்கெல்லாம் அறிமுகப்படுத்துறீங்களே, அண்ணாமலை அவர்கள் தான் ஊழலை ஒழிக்க போகிறாரு, லஞ்ச லஞ்சத்தை ஒழிக்க போகிறாரு, கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறாரு அப்படின்னு அண்ணாமலைக்கு காவல்துறையில் இருக்கக்கூடிய புலனாய்வு பிரிவு அறிவு உண்மையாக அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் படித்தது அந்த மூளை உங்களுக்கு உண்மையாக இருந்துச்சுன்னா, நான் சொல்கிற அந்த குறிப்பிட்ட அந்த கிராமத்தில் மாலினி ஜெயச்சந்திரன் பேரில் ஆயிரம் கோடி மதிப்பிலான கருப்பு பணத்தில் வாங்கின சொத்து வாங்கி வைக்கப்பட்டிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த சொத்து எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி நாட்டு மக்களுக்கு சொல்ல சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா மாலினி ஜெயச்சந்திரன் பேரில் கருப்பு பணத்தில் வாங்கின சொத்துக்கும் பாஜக கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா, மாலினி ஜெயச்சந்திரன் வாங்கின கருப்பு பணத்தில் வாங்கின சொத்துக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னா, அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ஸ்ரீ ராமர் இந்த இந்த இவரை தான் அங்கே வைக்க போகிறாங்க. இவர் மீது, ஸ்ரீராமர் மீது அண்ணாமலை அவர்களை சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்கள். அண்ணா மாலினி அவர்களுக்கும் அந்த கருப்பு பணத்துக்கும் பிஜேபிக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இல்லைன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிற பதிலை வைத்து என்கிட்ட இருக்கிற எவிடன்ஸை நாட்டு மக்களுக்கு நான் பதிலாக நான் வைக்கிறேன். ஐந்தாவது முறையாக வருமான வரித்துறை இயக்குநர் அலுவலகத்தில் ஐந்தாவது முறையாக அது என்கிட்ட இருக்கிற ஆவணங்களை திருப்பி புகாராகவும் கொடுத்து ஆவணங்களை ஒப்படைக்கிறேன்.